You can now make online payments to National Enterprise Development Authority via GovPay.
கிழக்கு பல்கலைக்கழகத்திலே நடத்தி கொண்டிருக்கின்ற வேலை நிறுத்த போராட்டம் காரணமாக நாங்கள் அதற்கான விளக்கம் அளிப்பதற்காக கிழக்கு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் இங்கே கூடியிருக்கின்றோம். நான் கிழக்கு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க தலைவர் பேராசிரியர் முத்துக்குமாரன் சுகீர்தரன். நாங்கள் இங்கே தெரிவிப்பதாவது, கடந்த காலமாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினரால் முறைகேடாக நியமிக்கப்பட்ட ஒரு சில எண்ணிக்கைகள் தவறான எங்களுடைய கவுன்சில் சம்பந்தமாக நாங்கள் இங்கே விளக்கம் அளிப்பதற்காக வந்திருக்கின்றோம். எங்கள் கிழக்கு பல்கலைக்கழக அதி உச்ச நிர்வாக கட்டமைப்பான இந்த கவுன்சிலே எண்ணிக்கைக்கு மாறாக, உரிய எண்ணிக்கைக்கு மாறாக அங்கே அங்கத்தவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தனர். அதிலே இரண்டு பீடங்களின் பீடாதிபதிகள் எந்தவித காடர் இல்லாமல் அங்கே நியமிக்கப்பட்டிருந்தனர். அப்படி இருந்தும் அதில் ஒருவர் எங்களுடைய ஃபேக்கல்டி ஆஃப் கிராஜுவேட் ஸ்டடீஸ் பீடாதிபதி அதிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். எனினும் அடுத்த பீடத்தின் சித்த மெடிசின் பீடத்தின் பீடாதிபதி தொடர்ந்து அங்கே பதவியில் இருப்பதற்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். இது எங்களுடைய கவுன்சிலின் எண்ணிக்கையை பாதிக்கின்ற வகையிலே இருக்கின்றது. அதே நேரம் கிழக்கு பல்கலைக்கழக இந்த கவுன்சிலிலே ஒருவர் நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் வந்து உங்களுக்கு தெரியும், பல்கலைக்கழகங்களிலே எந்தவித பதவி நிலையில் இல்லாத ஒருவர் பேராசிரியர் என்ற பட்டத்தை பயன்படுத்த முடியாது. அப்படி இருந்தும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவே எங்களுடைய கவுன்சில் உறுப்பினர் நியமிக்கப்பட்டவரின் பெயரை பேராசிரியர் என்று குறிப்பிட்டு பதவி நியமனங்களை வழங்கியிருந்தது. தற்போதும் அதே பேராசிரியர் என்ற பட்டத்தை வைத்துக் கொண்டு எல்லா கடிதங்களும் அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இது கிழக்கு பல்கலைக்கழகத்தில் ஏன் அனைத்து பல்கலைக்கழகங்களில் காணப்படுகின்ற பேராசிரியர்களை ஒரு அவமதிக்கும் செயலாக இருக்கின்றது. இந்த இரண்டு பிரதான பிழையான நடவடிக்கைகளையும் தவிர்க்க வேண்டும் என்பதற்காக அண்மை காலமாக நாங்கள் எங்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்திற்கும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவருக்கும் தெரியப்படுத்தியிருந்தோம். அப்படி இருந்தும் எந்தவித நடவடிக்கைகளும் இதுவரை எடுக்கப்படவில்லை. இதை நாங்கள் நேரடியாகவே எங்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவரையும் சந்தித்து விளக்கப்படுத்தியிருந்தோம். அவரும் ஏற்றுக்கொண்டிருந்தார். எனினும் இதுவரை எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. அதோடு அண்மை காலமாக ஒரு ஆக்ட் ஒன்று அமெண்ட்மெண்ட் எங்களுக்கு பில் ஒன்று போட்டிருந்தார்கள். அதிலே எங்களுடைய பீடாதிபதி நியமனங்கள் மற்றும் நிறுவன தலைவர்களின் நியமனங்கள் சம்பந்தமாக தெரியப்படுத்தியிருந்தது. அது இன்னும் பாராளுமன்றத்திலே அங்கே அங்கீகரிக்கப்படவில்லை. அப்படி இருந்தும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார்.
எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் அந்த பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்படும் வரை எந்தவித நியமனங்களும் வழங்கப்படக்கூடாது என்பதை அனுப்பியிருந்தார். இது வந்து உண்மையாக ஒரு சட்ட ரீதியற்ற ஒரு கடிதம். எனவே அதை பயன்படுத்தி நிறைய பதவிகள், நிறுவன தலைவர்களோ சரி, பீடாதிபதி நியமனங்களோ இன்னும் நடைபெறவில்லை. எனவே இந்த சட்ட ரீதியற்ற கடிதத்தையும் நாங்கள் திரும்ப பெறுமாறு கேட்டும் பல கடிதங்களை அனுப்பியிருந்தோம். அதற்கும் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. இவ்வாறான தவறான செயல்களை செய்து கொண்டிருக்கின்ற பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு எதிராக நாங்கள் இதுவரை பொறுத்தது போதும் என்ற கணக்கில் நாங்கள் இப்போது எங்கள் வேலை நிறுத்தத்தை, அடையாள வேலை நிறுத்தத்தை இன்று புதன்கிழமை, வியாழக்கிழமை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். இது சரியாக முடிவெடுக்கப்படாவிடில் நாங்கள் திங்கட்கிழமை எங்களுடைய ஆசிரியர் சங்கம் மீண்டும் கூடி அதற்கான மேற்கொண்டு என்ன செய்யலாம் என்பதை நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.